மார்கழி மாதத்தில் இந்த விஷயங்களை மட்டும் செய்யவே கூடாது. மார்கழி மாதம் தெய்வ வழிபாட்டிற்குரிய மிக முக்கியமான மாதமாகும். குறிப்பாக நம்முடைய கரும வினைகளிலிருந்தும் அதனால் ஏற்படும் கடுமையான துன்பங்கள், கஷ்டங்களிலிருந்தும் விடுபடுவதற்கான மாதமாகும். அதனால் மார்கழி மாதத்தின் அனைத்து நாட்களுமே முக்கியமானதாகவும் சிறப்பானதாகவும் கருதப்படுகிறது. இந்த ஆண்டு மார்கழி மாதம் டிசம்பர் பதினாறாம் தேதியன்று காலை நான்கு இருபத்தி ஏழு மணிக்கு பிறக்கிறது. சூரிய பகவான் ஒன்பதாவது ராசியான தனுசு ராசியில் இந்த சமயத்தில் தனது பயணத்தை துவங்குவார். மார்கழி மாதத்தில் திருமணம், வளைகாப்பு, புதிய தொழில் துவங்குவது, புதிய வீட்டிற்கு குடி போவது உள்ளிட்ட சுப காரியங்களை செய்ய மாட்டார்கள். இவற்றை தவிர்த்து தெய்வ வழிபாட்டிலும் விரதம், மந்திரம் உச்சரிப்பது போன்ற ஆன்மீக பணிகளிலும் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இதற்கு உண்மையான காரணம் என்ன என்று தெரியாததால் பலரும் இதை மூட நம்பிக்கை என்று சொல்லிவிடுகிறார்கள். ஆனால் இதற்கு பின்னால் ஆழமான காரணம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது மார்கழி மாதத்தில் சூரியன் பயணிக்க துவங்கும் தனுசு ராசி குரு பகவானின் ஆட்சி வீடாகும். மங்களகாரகன் என சொல்லப்படும் குருவின் வீட்டில் சூரியன் நுழையும் போது சூரியனின் பலம், ஆற்றல் குறைந்து காணப்படும். குருவின் ஆதிக்கமே அதிகமாக இருக்கும். திருமணம், தொழில் ஆகியவற்றிற்கு காரணமான குரு தொடர்பான சுப காரியங்களை செய்யக்கூடாது என்கிறார்கள். இந்த காரியங்களை மட்டும் மார்கழி மாதத்தில் செய்யவே கூடாது. அப்படி செய்வதால் மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம் ஆகியவை பாதிக்கப்படுவதுடன் மன அழுத்தம், நோய், பொருளாதார நெருக்கடி ஆகியவையும் அதிகரிக்கும் என சொல்லப்படுகிறது. மார்கழியில் பொதுவாக விதை விதைக்கக்கூடாது என்று சொல்வார்கள். இது விதை வளர்வதற்கான காலம் அல்ல. மார்கழியில் விதை சரியான உயிர்த்தன்மை பெறாது என்ற காரணத்தால் மார்கழியில் விதைக்காதீர்கள் என கூறினர். இது திருமணத்துடன் பொருந்தி மார்கழியில் திருமணம் செய்யக்கூடாது என்றனர். மார்கழியில் அதிகாலைக்கு பிறகு தூங்கக்கூடாது. மார்கழியில் பிரம்ம முகூர்த்த நேரத்தை தாண்டியே தூங்கக்கூடாது. நான்கு மணியிலிருந்து நான்கு முப்பது மணிக்குள் குளிக்க வேண்டிய மாதம் மார்கழி மாதம். அந்த நேரத்தில் நாம் மூச்சாக எடுக்கும் ஆக்சிஜன் உடலுக்கு தேவையான ஆற்றலை கொடுக்கும். அதிகாலையிலேயே குளித்து விடுவது நல்லது. மார்கழி மாதத்தில் இரவில் கோலம் போடக்கூடாது. மார்கழியில் காலை நேரத்தில் எழுந்துதான் கோலம் போட வேண்டும். இப்பொழுதெல்லாம் இரவிலேயே கோலம் போட்டுவிட்டு அதை சுற்றி செங்கல் அடுக்கி பாதுகாக்கின்றனர். காலையில்தான் வாசல் தெளித்து கோலம் போட வேண்டும். கோலம் என்பது வீட்டை அழகுபடுத்துவது மட்டுமல்ல, ஒரு விதமான தர்ம செயலாகும். மார்கழி மாதத்தில் புது வீடு குடியேறுவது அசுப காரியமாக கருதப்படுகிறது. புது வீடு குடியேறுவதுடன் வீடு மாறுதல், வீடு கட்டும் பணிகளை துவங்குவது போன்றவை மார்கழி மாதத்தில் தவிர்க்க வேண்டும். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பாதிக்கப்படுவதுடன் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். இம்மாதத்தில்தான் துரியோதனன் தனது ராஜ்யத்தை இழந்தார் என்றும் கூறப்படுகிறது. மார்கழி மாதத்தில் புதிய தொழில்கள் துவங்கக்கூடாது. அப்படி துவங்குவதால் வெற்றி பெறுவதில் தடைகள் ஏற்படும். அதோடு வியாபாரம் மற்றும் தொழிலில் பொருளாதார இழப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும். கடன் நெருக்கடி போன்ற பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்புள்ளது. தெய்வீக மாதமான மார்கழி மாதத்தில் திருமணம், நிச்சயதார்த்தம் உள்ளிட்ட சுப காரியங்கள் நடத்துவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இது தீமையான விளைவுகளை ஏற்படுத்தும் என சொல்லப்படுகிறது. சூரியன் பலவீனமாக இருக்கும் காலம் என்பதால் இந்த மாதத்தில் செய்யும் செயல்கள் நீண்ட நாள் பலனை தராது.
தடைகள் அதிகம் ஏற்படும். அதேபோல் புதிய வாகனங்கள், நிலம், தங்கம் அல்லது வெள்ளி போன்ற மங்கள பொருட்கள் வாங்குவதற்கும் மார்கழி மாதம் ஏற்றதல்ல.